அன்பார்ந்த நேயர்களுக்கு, கேப்டன் vijayakanth அவர்களுடைய இறுதி அஞ்சலி நிகழ்ச்சி அவர் அடக்கம் செய்த பிறகு அவருடைய மனைவி பிரேமலதா vijayakanth அவர்கள் ஒரு நன்றி அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்கிறாரு. அந்த நன்றி அறிவிப்பில் வந்து இந்த தன்னுடைய கணவருடைய இறுதி அஞ்சலிக்கு வந்த ரசிகர்களுக்கும் திரைத்துறையினருக்கும் கட்சி தொண்டர்களுக்கும் தமிழகத்தில் வந்த அத்தனை பேருக்கும் தன்னுடைய நன்றி அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. அப்படி அவர் தெரிவித்த அந்த நன்றி அறிவிப்பு கூட்டத்தை பற்றி ஒரு நண்பர் வந்து ஒரு வலைதளத்தில் ஒரு பதிவு போட்டிருக்காரு. அந்த பதிவில் வந்து சகோதரி பிரேமலதா vijayakanth அவர்களுக்கு ஒரு புத்தி சொல்கிறது மாதிரி ஒரு பதிவை அவர் போட்டிருக்காரு. அவர் போட்டிருக்கிற பதிவு சரிதான் அப்படிங்கிற மாதிரியும் பலரும் தங்களுடைய கருத்துக்களை வெளியிடுறாங்க. அந்த பிரேமலதா vijayakanth அவர்கள் அந்த நன்றி அறிவிப்பில் என்ன பேசுனாங்க, அவங்க பேசுனதில் வந்து எது சரி எது தவறு அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களையும் இந்த காணொலியை நீங்கள் முழுசாக கேட்டுட்டு இந்த கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பிரேமலதா vijayakanth அவர்கள் வந்து தன்னுடைய கணவர் அடக்கம் செய்த பிறகு அவர் வெளியிட்டிருக்கிற நன்றி அறிவிப்பில் வந்து அவர் பேசிய அந்த தோற்றத்தை கவனிக்கும் போது ஏதோ ஒரு தேர்தல் பிரச்சாரத்தில் பேசுகிறது போல் அந்த பேச்சு அமைஞ்சிச்சு அப்படின்னு அந்த நண்பர் வந்து அந்த பதிவில் சொல்லியிருக்காரு. முதல்ல கணவனை பறி கொடுத்த நிலையில் சகோதரி அவ்வளவு ஆக்ரோஷமாக இன்னைக்கு அதுவும் அந்த இடத்துலையே பேச வேண்டிய அவசியம் இல்லைங்கிறத தன்னுடைய கருத்துன்னு அவர் அதில் பதிஞ்சிருக்காரு. நம்ம தமிழ்நாட்டு அரசியல் வந்து முழுமையான கலாச்சார பின்னணி கொண்டது அப்படிங்கிறத பிரேமலதா vijayakanth சிந்திக்கணும். கணவனை இழந்த ஒரு மனைவி கதிகலங்கி நிலை குலைந்து பேச வார்த்தை வராமல் திணறக்கூடிய பல பெண்கள் தமிழ்நாட்டில் உண்டு. இருந்தாலும் பிரேமலதா vijayakanth அவர்கள் வந்து ஓரளவு அரசியலில் ஈடுபாடு உள்ளவங்கிறதுனால சில நேரங்களில் தன்னை ஜமாளித்து கொண்டு எல்லா நிகழ்ச்சிகளையும் சந்தித்தாலும் அது தவறு இல்லை. ஆனால் இறந்து போன சில நிமிடங்களில், அடக்கம் பண்ண சில நிமிடங்கள்லையே நடக்கக்கூடிய இந்த நன்றி அறிவிப்பில் வந்து ஒரு தேர்தல் பிரச்சாரம் போல் அவர் பண்ணது அவ்வளவு பொருத்தமாக தெரியலைங்கிறது தான் இந்த பதிவு போட்ட நண்பருடைய கருத்தாக இருக்குது. இறந்து போன ஒரு தலைவருக்கு மரியாதை செலுத்த வந்தவங்களுக்கு நன்றி சொல்ல தேவையில்லை. நமது முரசு நாளைய தமிழக அரசுங்கிற ஹை பீச் வாய்ஸும் இப்போ தேவையில்லை. இந்த வாய்ஸு இப்போ வந்து கேட்குறவங்களை வந்து முகம் சுளிக்க வைக்கிற மாதிரி இருக்குது. காரணம் வந்து ஒரு மனிதனுடைய மரணத்திற்கு அடக்கத்திற்கு ஒரு மனுஷன் ஒரு மனுஷன் வந்தாலும் ஒரு கோடி மனுஷங்க வந்தாலும் ஒன்று தான். இந்த ஊர்வலத்தில் பதினஞ்சு லட்சம் பேர் கலந்து கொண்டதா சமாதியின் அருகிலேயே நின்றுக்கிட்டு பிரேமலதா vijayakanth பேசுகிறது இந்த நிமிஷத்தில் தேவையில்லாத ஒன்றா நமக்கு படுது. காரணம், தன்னுடைய தலைவருக்கும் தன்னுடைய கட்சிக்கும் இவ்வளவு ஆதரவு இருக்குன்னு இவர் அந்த தேர்தலுக்காக மக்களுக்கோ அல்லது அரசியல் கட்சிக்கோ தெரியப்படுத்துகிற மாதிரி இவருடைய பேச்சு அமைந்திருக்கு அப்படிங்கிறது தான் இந்த பதிவு போட்ட நன் நபருடைய கருத்தாக இருக்குது. திருமதி பிரேமலதா vijayakanth அவர்கள் வந்து இன்னைக்கு அடக்கம் நடந்த சில நிமிடங்கள்லேயே தனது குரலை இப்படி உயர்த்தி பேசுகிறது, அரசியல் நெடி வர்றது போல தொனியில் பேசுகிறது உண்மையிலேயே ஏற்புடையதானாங்கிறத அவர் சிந்திச்சு பார்க்க வேண்டும் அப்படின்னு அந்த நண்பரை குறிச்சிருக்கிறாரு. இது போன்ற பேச்சுக்களை சில நாட்கள் கழித்து அந்த பிரேமலதா பேசியிருந்தா கூட பரவாயில்லை, அது குறித்து நம்ம விமர்சனம் வைக்க தேவை இருக்காது. அடக்கம் பண்ண சில மணி நேரத்திலேயே அவர் இறந்ததையெல்லாம் மறக்கடிக்கிற மாதிரியும் அரசியலுக்கு பிரச்சாரம் பண்ணுற மாதிரியும் ஒரு தேர்தல் பிரச்சாரம் மாதிரியும் இந்த பிரேமலதா vijayakanth பேசுனது எந்த வகையில் சரிங்கிறது தான் இந்த பதிவு போட்ட நன் நபருடைய கேள்வியாக இருக்குது. இதுக்கு முன்னாடி டாக்டர் காந்தராஜ் அவர்கள் வந்து ஒரு தனியார் யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுக்குறப்ப பிரேமலதா vijayakanth அவர்கள் இப்படி முடியாமல் இருந்த ஒரு கணவரை வலுக்கட்டாயமாக வலுக்கட்டாயமாக அழைச்சிக்கிட்டு வந்து ஒரு பொதுக்குழுவை நடத்தி அதில் தன்னை வந்து பொதுச் செயலாளராக தேர்வு செய்கிறதுக்குள்ள அவசரம் என்னன்றே தெரியலை. ஒருவேளை இந்த அம்மாவுக்கு தெரிஞ்சிருக்குமோ, இவர் வந்து ரெண்டு மூணு நாளில் இறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி மருத்துவர்கள் எதுவும் சொன்னாங்களோ அல்லது இந்த அம்மாவுக்கே ஒரு அறிகுறி பட்டுச்சோ என்னமோ தெரியல. அதையெல்லாம் அவர் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு தான் இப்படி அவசர அவசரமாக பொதுக்குழு கூட்டி தன்னை வந்து பொதுச் செயலாளர்னு அறிமுகப்படுத்திக்கிட்டாரோ. இந்த அளவுக்கு இழுத்தடிக்காம அவர் கேப்டனுக்கு வந்து ரெஸ்ட்டு கொடுத்துருந்தா இது ரொம்ப நல்லா இருந்திருக்குன்னு சொல்லி ஒரு தனியார் யூடியூப் சேனலுக்கு டாக்டர் காந்தராஜ் அவர்கள் பேட்டி கொடுத்ததையும் இந்த பிரேமலதா vijayakanth அவர்கள் வந்து தன் கணவனை அடக்கம் செஞ்ச உடனேயே பேசுகிற பேச்சில் அரசியல் நெடி தெரியுதுன்னு இந்த நண்பர் வந்து அவர் எழுதியிருக்கிற பதிவையும் ஒப்பிட்டு பார்க்குறப்ப ஏதோ ஒரு வித்தியாசமான ஒரு தகவல் வந்து தெரிய வருதுன்னு சொல்லி பல அரசியல் நோக்கர்களும் பேசுகிறாங்க. இந்த அம்மா பேசியது சரியா, இப்படி பேசாமல் அவர் இருந்திருந்தால் நல்லா இருக்குமா அப்படிங்கிறத பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த ArasiyalAayiram கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதை உங்க நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற அரசியல் செய்திகள் எந்த பக்கமும் சார்பு இல்லாமல் நடுநிலையாக அவ்வப்போது உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேர இதுவரை நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து காட்டும். நீங்கள் விரும்பியதை பார்க்கலாம். என்றும் இணைந்திருப்போம். நன்றி.